செகண்ட் ஹேண்டில் ஒரு சிறந்த லோடு வண்டி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? இன்ஜினுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, வண்டி எடுத்தால் அது மட்டும் செலவு இல்லாமல் ஓடணும். இது மாதிரி நீங்கள் ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து இது மாதிரி எல்லா விதமான லோடு வண்டியுமே பெஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்கும். நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு இன்ஜின் வாரண்டி உண்டு. இன்ஜின் வாரண்டி இல்லாத வண்டியே நம்ம மாறன் கார்ஸில் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு ஒரு செகண்ட் ஹேண்டில் எந்த இடத்துல வேணால் வண்டி எடுக்கலாம். ஆனால் நீங்கள் வாங்குற வண்டிக்கு இன்ஜின் கேரண்டி கொடுப்பாங்களான்னா கிடையாது. நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுக்கு மேலே ஆறு மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டியும் லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கும் கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி ஆஃபர் எல்லாமே நம்ம மாறன் கார்ஸில் தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிற எல்லா வண்டியுமே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க எல்லா டாடா ஏஸுமே ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம். நீங்கள் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க டாடா ஏஸுங்களுக்கு முன்பணமே இல்லாமல் கொடுத்துட்ருக்கோம். எதுக்காக பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக தான். எப்பயாச்சும் ஒரு தடவை தான் இது மாதிரி ஆஃபர் வரும், பயன்படுத்திக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன ஆஃபர் இருக்குது எல்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டில் படா தோஸ்தில் ஒரு நேஷனல் பர்மிட் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் ஒரு நேஷனல் பர்மிட் வண்டி படா தோஸ்தில் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். பர்மிட் வந்து சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துறேன். பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாச்சண்டல் போட்டு நல்லா ஹெவியாக கட்டியிருக்காங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டயர் கண்டிஷன் நாலுமே வந்து சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வந்து பாருங்கள், இன்ஜின் கண்டிஷன் பெஸ்ட்டாக இருக்கும். அசோக் லேலண்டில் படா தோஸ்தில் ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். உங்களுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்தில் ஒரு அஞ்சு போல்ட் வண்டி ஓப்பன் பாடி பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அபோவ் தான் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் ஒரு சூப்பரான வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாடி டயர் எல்லாமே பாருங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பா சேனல் போட்டு நல்லா தெளிவாக கட்டியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு நம்ம போட்டு கொடுத்துருக்கோம் உங்களுக்காக. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். ஆறு மாதம் engine warranty, life time free ஸ்கேனிங்கோட zero down பேமெண்ட்டில் நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். முன் பணமே கட்ட தேவை கிடையாது. உங்கள் கையில் தரமாக இருந்தால் மட்டும் போதும். சிபில் நல்லா இருந்தால் உங்கள் பேரில் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்து இந்த வண்டி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே பூஜை போட்டு அப்படியே வண்டி ஓட்டலாம். ஒரு ரூபா கூட செலவே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. அது மட்டும் கிடையாது, ஆறு மாதம் engine warranty, life time free ஸ்கேனிங்கோட நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் ஃபுல் ஃபைனான்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். ஆமாங்க, இந்த வண்டிக்கு நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது முன்பணமே கட்ட தேவை கிடையாது. இந்த வண்டி மட்டும் கிடையாது, இந்த வீடியோவில் வர எல்லா டாடா ஏஸுமே ஸ்பெஷல் ஆஃபராக உங்களுக்காக ஜீரோ டவுன் பேமெண்ட், எல்லா டாடா ஏஸுமே ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடலுக்கு மேலே இருக்க வண்டிங்க மட்டும் வந்து பாருங்கள். ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா நம்ம அம்பத்தூர் மாரன் கார்ஸ் வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோரில் ஒரு சூப்பரான வண்டி, டாடா ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கார்ஸில் கொடுக்கலாம். வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஓட்டுங்க. வண்டியோட பாடி கண்டிஷனு, டயர் கண்டிஷனு எல்லாமே சூப்பராக இருக்கும். டயர் வந்து அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பிஎஸ் ஃபோர் வண்டியெல்லாம் சொல்லவே தேவை கிடையாது. கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க, பெஸ்ட் ரேட்டில் நான் பண்ணி கொடுக்குறேன். வாங்க. இன்ட்ரா we டுவெண்ட்டியில் சிஎன்ஜி ப்ளஸ் பெட்ரோல் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இந்த வண்டியை நீங்கள் சிஎன்ஜியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரோலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சிட்டியில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ சிஎன்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர் தாராளமாக கொடுக்கும் இந்த வண்டி. ஹைவேஸ்லலாம் இன்னமும் அதிகமாகவே கொடுக்கும். நீங்கள் வந்து பை ஃபியூலுன்றதுனால நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சிஎன்ஜி கிடையாத டைமில் பெட்ரோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். செலவும் அதிகமாக வைக்காது, சென்சாரும் அதிகமாக கிடையாது. இந்த வண்டியில் டீசல் வண்டியில் இருக்க மாதிரி எக்கச்சக்க சென்சார் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான மெக்கானிசம் தான் இன்ஜினு. உங்களுக்கு நார்மல் சென்சார் இல்லாத பிஎஸ் ஃபோர் வண்டி மாதிரி தான் இருக்கும் வண்டியே. சைலண்ட்டாக இருக்கும். இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி ஆடுறதே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் இன்ஜினு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். கையில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக வண்டி தான் இது. நீங்கள் வந்து ஒரு லோக்கலில் ஒரு காய்கறி வியாபாரமோ இல்லை ஏதோ ஒரு மார்க்கெட்டு லோடோ எது இருந்தாலும் சரி, லோக்கல் யூஸுக்கு ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வண்டி. இதில் நான் வந்து கடை போட போகிறேன், தள்ளுவண்டி கடை போடுற மாதிரி வண்டியில் வந்து நான் கடை போட போகிறேன், எல்லாத்துக்கும் இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்னென்னா, இது மாதிரி சின்ன சின்ன தொழில்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாக வச்சாலே போதுமானது. அதனால லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் போகிறவங்களுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கோம். பேக்கில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வந்து பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடி தொட்டி, ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கோட வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டியில் ஓட்டுறது ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு அறுபது கோட் பண்ணுறோம். ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் முன்பணமே இல்லாமல் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்பணமே தேவை கிடையாது. சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். டிரைவிங் லைசன்ஸ் கம்பல்சரி வேணும். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், சிங்கிள் ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லாம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்தலாம். கையில் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. மிஸ் பண்ணிடாதீங்க. எதுக்காக இந்த வீடியோவில் வந்து எல்லா டாடா ஏஸும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க வண்டியெலாம் ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோன்னா, ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து தொழில் இருக்குது, ஆனால் முன்பணம் இல்லாமல் தொழில் பண்ண முடியாமல் நிறைய பேர் வாடகை வண்டி ஓட்டின்னு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் இப்போ நம்ம இந்த ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது மாதிரி ஆஃபர் வந்து ரெகுலராக இருக்கவே இருக்காது. எப்போவாச்சு தான் நம்ம வந்து இது மாதிரி ஆஃபர் கொடுக்க முடியும். ஏதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நம்மளால் கொடுக்க முடியும். எப்போவுமே கொடுக்க முடியாது எல்லா வண்டியும் ஃபுல் ஃபைனான்ஸில். அதனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. கன்ஃபார்மாக வந்து பாருங்கள். எல்லா வண்டியும் வீடியோவில் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுக்கு மேலே இருக்க வண்டியெல்லாம் ஃபுல் ஃபைனான்ஸில் கட்டாயமாக பண்ணி கொடுப்பேன். சிபில் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தால் போதும். இந்த வண்டி மட்டும் இல்லை, எந்த வண்டியுமே மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து பாருங்கள். நீங்கள் ஒரு தரமான லோடு வண்டி எடுக்கணும்னா வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது, வண்டி எடுத்தால் அப்படியே லைனுக்கு அப்படியே ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மாறன் கார்ஸ்க்கு வந்து பாருங்கள். ஒரு ஒரு வண்டியுமே என்னோட சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எந்த வண்டி எடுத்தாலுமே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எல்லாமே மெக்கானிக் கிட்ட கொடுத்து ஒன்று ஒன்று சின்ன சின்ன ஒர்க் எல்லாமே பார்த்து ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.